ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இலக்கியா சீரியலில் இன்றைக்கி என்ன இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்க போகிறோன்னா, நம்ம கௌதமோட சூழ்ச்சியில் கையும் களவுமா இந்த கார்த்திக் நம்ம கௌதம் கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். இந்த மேனேஜரை கண்டிப்பாக நம்ம கௌதம் மறக்கக்கூடாதுங்க. ஏன்னா இந்த ஒரு நிலைமையிலும் வந்துட்டு இந்த மேனேஜர் தாங்க நம்ம கௌதமுக்கு பக்க பலமாக உதவி பண்ணது மட்டும் இல்லாமல், நீ வந்துட்டு மோசமான நிலைமைக்கு போய்க்கிருக்க கௌதம், கண்டிப்பாக வந்துட்டு நான் உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன், உனக்கு என்ன உதவியாக இருந்தாலும் என்கிட்ட கேளு அப்படின்ற மாதிரி இந்த ஒரு கௌதமுக்கு ஒரு நல்ல வேலையை வாங்கி கொடுத்துட்டாங்க. அடுத்தபடியாக நம்ம இலக்கியாவும் கௌதமும் பேசி வச்ச மாதிரி தாங்க திரும்ப ஒரு நல்ல நிலைமைக்கு வர போகிறாங்க. ஏன்னா அந்த ஒரு சொத்து மதிப்பை திரும்ப அந்த ஒரு வீட்டையும் மீட்கணும் நம்ம ஜானகி அம்மா சொன்னாங்க. அது வந்துட்டு எனக்கு விருப்பமே கிடையாது. எப்போ அவன் வந்துட்டு அவனுடைய சொத்து மதிப்பை நான் ஏமாத்துறேன்னு சொன்னானோ, அதே சமயம் உனக்கு வந்துட்டு நான் பிள்ளையே இல்லைன்னு சொன்னானோ, அப்பயும் வந்துட்டு அவனுடைய எல்லா பாசமும் வந்துட்டு என்கிட்டேருந்து விலகிருச்சு. அவன் மேலே வச்சிருந்த நம்பிக்கை வந்துட்டு அவனே கூறு போட்டு நம்பிக்கை துரோகமாக மாற்றிட்டான் ஜானு. இதுக்கு மேலே ஏழு ஏழு ஜென்மத்துலேயும் அவன் வந்துட்டு என்னுடைய நிழலை கூட மெரிக்க முடியாதுன்னு நம்ம கௌதம் அவ்வளோ உறுதியாக சொல்லிட்டாங்க. ஆனால் இருந்தாலும் அவன் பண்ணத்துக்கு, உங்களை வந்துட்டு காயப்படுத்துனதுக்கு, உங்களுடைய ஹார்ட் அட்டாக் நிலைமைக்கு எல்லாத்துக்கும் அவன் பதில் சொல்லியே தீரணும். அதனால் அவனுக்கு கொடுக்க போகிற தண்டனைக்கு கண்டிப்பாக அவன் வந்துட்டு இந்த ஒரு வாழ்நாளில் ஏழு ஏழு ஜென்மத்திலே மறக்க முடியாத மாதிரி ஒரு பதிலடியாக தான் கொடுக்க போகிறேன்னு நம்ம கௌதம் அவ்வளோ ஆணித்தனமாக சொல்கிறாங்க. ஏன்னா ஒரு பக்கம் எப்படியாச்சும் வந்துட்டு இந்த அஞ்சலியோட வளர்ச்சியை தாங்க தடுக்கணும். ஏன்னா அந்த அஞ்சலி இருந்துக்கிட்டு நம்ம கௌதமை வந்துட்டு இலக்கியாவை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சது ஒரு பார்ட்டியை அந்த எஸ்எஸ்கேக்கு கொடுத்தாங்க பாருங்கள். அப்போ வந்துட்டு முடிவாயிடுச்சுங்க. இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு எதுக்காக அந்த ஒரு வீட்டுக்குள்ளே போயிருக்கான். அதே சமயம் இந்த கம்பெனியை வந்துட்டு ஹேண்ட் ஒர்க் பண்ணுறது அடுத்தபடியாக இந்த அஞ்சலி தான். அந்த உண்மை வந்துட்டு தெரிய வந்துடுச்சுங்க. ஏன்னா எந்த ஒரு பகுத்தறிவு இல்லாமல் ஒரு நாகரிகமும் இல்லாமல் இந்த அஞ்சலி கிட்ட இந்த கம்பெனியை வந்துட்டு இந்த கார்த்திக் கொடுத்தானோ அப்போவே வந்துட்டு ஒரு முட்டாள்தனமான காரியத்தில் ஈடுபட்டுட்டாங்க. கண்டிப்பாக வந்துட்டு இந்த கம்பெனி நடுத்தெருவில் வந்துட்டு லாஸ் ஆக போகிறத எல்லாருமே பார்க்க தாங்க போகிறாங்க. அதே சமயம் நம்ம பைரவிக்கு வந்துட்டு அந்த ஒரு சேர்மன் பதவி கிடைக்காததுனால நம்ம பைரவி ரொம்பவே வந்துட்டு கோவப்பட்டுட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நம்ம பைரவி கிட்ட இந்த சிந்தாமணி வந்துட்டு பழி வாங்குறதா நினச்சிக்கிட்டு நம்ம அஞ்சலியை திரும்ப ஒரு உள்ள உள்ள இதுக்காக வந்துட்டு வர வைக்க போகிறாங்க. கண்டிப்பாக நம்ம கார்த்திகாச்சும் நம்ம பைரவியை புரிஞ்சுக்கவான்னு பார்த்துட்டு இருந்தோங்க. ஆனால் இந்த கார்த்திக் கூட வந்துட்டு நம்ம பைரவியை புரிஞ்சிக்காம ரொம்பவே வந்துட்டு முட்டாள்தனமான காரியத்தில் வந்துட்டு ஈடுபட்டுட்டு இருக்கான். கண்டிப்பாக இதுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு கூடிய சீக்கிரத்தில் நம்ம பைரவிக்கிட்டையும் நம்ம கார்த்திகிட்டையும் வந்துட்டு இந்த அஞ்சலி காலில் விழுந்த மன்னிப்பு தான் இங்கே கேட்க போகிறாங்க. Thanks for வாட்சிங் இலக்கிய நேயர்களுக்கு.